வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல நீங்க எல்லாருமே உங்க சம்பளத்தை அதிகப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு சம்பளம் அதிகப்படுத்துறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் நம்ம GVS Jobs கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு டேட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு அதிக சம்பளத்துல இருக்குதுன்னு பார்க்க போறீங்க. அந்த சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஜிவிஎஸ் என்னென்ன சப்போர்ட் பண்ண போறாங்கிறது இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இன்னைக்கு டேட்ல அதிக சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்புல பார்க்கலாம். நீங்க நிட்டிங் ஃபோர்மேனா இருந்தா பகலவன் நிட்டர்ஸ்ல நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. டர்பி ரிப்பு நிட்டிங் ஃபோர்மேனுக்கு ஹெட்டா ஒர்க் பண்ற மாதிரி ஷிஃப்ட் ஃபோர்மேன் மாதிரிலாம் வேலை வாய்ப்பு இருக்கு. டர்பி ரிப் மிஷின் ஓட்டுற வேலை வாய்ப்பு பகலவன் நிட்டர்ஸ் நிட்டிங் ஃபோர்மேன் நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம். அதுக்கப்புறம் நீங்க ஃபேக்டரி மேனேஜரா இருந்தா நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட எழுபது சீட் யூனிட்டை பாத்துக்கிற கெப்பாசிட்டி இருக்கிற ஃபேக்டரி மேனேஜருக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அஸ்வரதுருதி அப்பேரல் இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோட்ல இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, மெர்ச்சன்டைசருக்கு நிறைய நிறுவனங்கள் இருக்கு. ஸ்வேதா கிரியேஷன்ல முப்பத்தாறாயிரம் சம்பளத்துல எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து வேலா இம்பெக்ஸ்ல சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு நாற்பத்தி மூணாயிரம் சம்பளத்துல, அரேஸ் நிட்டிங்ல முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு. ரெட்ரோ ஃபேஷன்ல மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். ஸ்பர்டன் அப்பேரல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. பிசன் பையிங் ஆபீஸ்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு. விஆர்வி ஆல் ஃப்ரெஷ் மீட்ஸ்ங்கிற நிறுவனத்துல சிக்கன் வெட்டுற ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. எம்எஸ்பி நிட்ட நிட் கார்மெண்ட்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனருக்கு முப்பத்தி நாலாயிரம் சம்பளத்தில் இருக்குது. இந்த மாதிரியான அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஜிவிஎஸ் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உங்களுக்காக செஞ்சிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருப்பூர் பிஎன் ரோடு புஷ்பா கிட்ட நம்ம ஜிவிஎஸ் ஒரு கிளை ஆபீஸ், பிரான்ச் ஆபீஸ் ஓபன் பண்ணியிருக்காங்க. அது பியூர்லி கஸ்டமர் கேர் ஆபீஸ். உங்களோட ஹை சேலரி வேலை வாய்ப்புகள், உங்களோட எதிர்பார்ப்புகள், நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற வேலை வாய்ப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் டிஸ்கஸ் பண்றதுக்கும் அந்த நிறுவனத்தோட இன்டர்வியூ கால் கொடுத்து உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்றதுக்கு தான் அந்த கிளை அலுவலகம் துறக்கப்பட்டிருக்குது. அந்த அலுவலகம் உங்களுக்கு திருப்பூர்ல அத்தனை பேரும் ஈஸியா அணுகிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்குது. திருப்பூர் பிஎன் ரோடு புஷ்பா கிட்ட எவரெஸ்ட் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல. நேர்ல வாங்க, நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்புல நாளைக்கே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.